வணக்கம் பத்மநாபன். தமிழகம், கேரளா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநிலங்களை வந்து ஒன்றிணைக்கக்கூடிய பகுதியாக கூடலூர் பகுதி ஒன்று அமைந்துள்ளது. இந்த வனப்பகுதியானது கிட்டத்தட்ட ஐம்பது ஐந்து சதவீதம் மட்டும் வனப்பகுதியை கொண்டுள்ளது. இதனால் இந்த வனப்பகுதியில் காட்டு யானைகளின் நடமாட்டம் மட்டும் அதிக அளவில் காணப்படும் நிலையில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் காட்டு யானைகள் விளைநிலங்கள், குடியிருப்புகளின் அருகே உலா வருவது, பொதுமக்களை தாக்குவது, விளைநிலங்களை சேதப்படுத்துவது போன்ற சம்பவங்கள் ஒன்று தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் கூடலூரிலிருந்து கர்நாடக மாநிலம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள தொரப்பள்ளி சோதனை சாவடி அருகே நாள்தோறும் வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் தந்தமில்லாத ஆண் மக்னா காட்டு யானை இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் குடியிருப்புகள் மற்றும் சாலைகளின் அருகே உலா வருவது என்று தொடர்கதையாக வருகிறது. குறிப்பாக கடந்த பத்து நாட்களுக்கும் மேலாக சோதனை சாவடியில் இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் இந்த காட்டு யானை உலா வருவதால் இரவு நேரங்களில் வாகன சோதனை மற்றும் ஈப்பா சோதனை செய்யும் பணியில் ஈடுபடும் ஊழியர்கள் மற்றும் அப்பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து காட்டு யானை நடமாட்டம் காரணமாக மிகுந்த அச்சத்தோடு இந்த பணிகளை வந்து அன்றாட பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய இந்த ஒற்றை காட்டு யானை கூடலூர் கர்நாடக மாநிலம் செல்லும் தொரப்பள்ளி சோதனை சாவடியில் மிகுந்த கம்பீரத்துடன் வந்து சாலையில் வந்து உலா வந்தது. அப்போது அதிகாலை நேரம் என்பதாலும் பொதுமக்கள் நடமாட்டம் யாரும் இல்லாததாலும் அது பெரும் அசம்பாவிதம் மட்டும் தவிர்க்கப்பட்ட நிலையில் சாலையில் உலா வந்த இந்த யானையை வந்து வனத்துறையினர் ரோந்து வாகனம் மூலம் அடர்ந்த வனப்பகுதிக்கு வந்து இன்று காலை விரட்டினர். இதனிடையே வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக நாள்தோறும் தொரப்பள்ளி பகுதியை உலா வரும் இந்த மக்னா யானையை வந்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். பத்மநாபன்.